அரபி மொழியில் குர்ஆன் வந்தது. குர்ஆன் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தேர்ந்தெடுத்த மொழி அரபி மொழியில் குர்ஆன். ஆகவே இது ஓதுவதற்கு மிக எளிதாகும், அழகாகும். நாம் வாழ்க்கையிலே அல்ஹம்து சூரா ஒரு பல பல லட்சம் தடவை ஓதி இருப்போம். திகட்டாத கனி குர்ஆன். ஆகவே குர்ஆனை அதிகமாக நம் ஒவ்வொரு வக்திலும் நாம் ஓத வேண்டும், ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டும், நமது இல்லங்களில் ஓத வேண்டும். குர்ஆனிலே தொடர்புள்ளவர்களாக நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனுக்கும் இந்த உம்மத்திற்கும் மிக பெரும் தொடர்பு வேண்டும். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதீனாவிலே பெரிய முஹத்திஸ், பெரிய இமாம். அந்த காலத்திலே இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மஸ்ஜித் நபவியிலே பாடம் ஹதீஸுடைய பாடங்களை நடத்தக்கூடிய அந்த நேரத்திலே சட்டம் சொல்வதற்காக மாலிக் ரஹ்மத்துல்லாஹி ஹயாத்தாக இருக்கும் வரை அந்த மண்ணிலே, மதீனாவுடைய மண்ணிலே வேறு யாரும் ஷரியத்துடைய சட்டங்களை சொல்ல மாட்டார்கள், தெரிந்தாலும் சொல்ல மாட்டார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மட்டுமே சொல்ல வேண்டும் என்ற நியதியை உலக மக்கள், அந்த மதீனத்து மக்கள் எல்லோரும் அறிந்திருந்தார்கள். மிக பெரும் அறிவு ஜீவி. ஆனால் ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்கள் மன்னர்.